கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பெண்ணாடத்தில் தடையை மீறி மகளிர் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் பெருகி வரும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையை தமிழ்நாடு அரசு தடுத்து நிறுத்த கோரி மார்ச் 8 பன்னாட்டு மகளிர் நாளை ஒட்டி மகளிர் ஆயம் சார்பாக கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பழைய பேருந்து நிலையம் அருகில் தெருமுனை கூட்டம் நடைபெறுவதாக இருந்தது. தெருமுனை கூட்டத்திற்கு முதலில் அனுமதி அளித்த பெண்ணாடம் காவல்துறை பிறகு கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக தடை விதித்தது. மகளிர் ஆயத்தோழர்கள் பேரணியாக பெண்ணாடம் நகர் முக்கிய வீதிகள் வழியாக வந்து தடையை மீறி தெருமுனை கூட்டத்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து மனுஸ்மிருதி நூல் பெண்களை விபச்சாரிகள் என்றும் வேசி மகள் என்றும் இழிவாகவும் கேவலமாகவும் எழுதப்பட்டிருப்பதை கண்டித்தும் அதனை தடை செய்ய கோரியும் மேலும் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லாததால் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய கோரி ஒன்றிய அரசையும் தமிழக மாநில அரசையும் வன்மையாக கண்டித்தனர். முடிவில் தெருமுனை கூட்டத்திற்கு அனுமதி மறுத்த பெண்ணாடம் காவல்துறையினரை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தெருமுனை கூட்டத்திற்கு மகளிர் ஆய பொதுச் செயலாளர் மு. செந்தமிழ் செல்வி தலைமை தாங்கினார். மகளிர் ஆயம் பொருளாளர் ம. கனிமொழி, செயற்குழு உறுப்பினர் வே. தமிழ்மொழி, கவிஞர் சிலம்பு செல்வி, ராஜேஸ்வரி கருத்துரையாற்றினர். நிகழ்ச்சியில் மகளிர் ஆயத்தோழர்கள் மா. சாந்தி, மு. வித்யா, க. இந்துமதி, பி. சாந்தலட்சுமி, ப. எழிலரசி, தமிழ்மணி மேலும் 40க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக பி. தமிழினி நன்றி உரை கூறினார்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, பாலியல் தொல்லை வழங்கக்கூடிய குற்றவாளிகளை உடனே கைது செய். குற்றவாளிகளை உடனே கைது செய். எல்லோருக்கும் பாலியல் தொல்லை, பெண்கள் எல்லாருக்கும் பாலியல் தொல்லை, எல்லா இடங்களிலும் பாலியல் தொல்லை. தடுக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு, தடுக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது.
இந்த இனத்துக்கே மூத்த குடியா நம்ம வாழ்ந்த அறம் சார்ந்த வாழ்வில வாழ்ந்துட்டு வந்தோம். அறம் சார்ந்து வாழ்ந்து வந்தது இந்த மண்ணுல ஆரியர்கள் எப்படி திணிக்கப்பட்டார்கள்? ஆரியர்கள்னா ஒரு பாப்பனர்கள், அதாவது ஒரு இந்திய ஏகாதிபத்தியம் உள்ளவங்க. ஒரு பாப்பான் எப்ப உள்ள புரிஞ்சு பெண் ஒரு ஆணாதிக்க சிந்தனையை வந்து ஒரு நூல் விடுறான், மனு தர்மம்னு சொல்லி ஒரு நூலை வெளியிடுறான். அந்த மனு தர்மத்தை என்ன சொல்றான்னா, பெண்ணுன்றவ எச்சை, ஆணுக்கு வந்து ஆண் 1000 இடம் போகலாம், பெண் வந்து ஆணுக்கு அடங்கி போகணும்னு ஒரு நூலை வெளியிடுறான். அந்த நூலை வெளியிட்டு அந்த சிந்தனை என்ன ஆகுதுன்னா, உள்வாங்கி உள்வாங்கி ஆம்பளை புள்ளனா இப்படிதான் இருக்கணும், பெண் புள்ளனா தான் இப்படிதான் இருக்கணும், பெண் என்றவள் வந்து வேசியா அந்த நூல்ல சொல்றான். ஒரு நூல் எழுதியிருக்கான்ப்பா மனு தர்மத்துல, பெண் என்றவள் வேசி விபச்சாரி. அந்த நூலையே அதை அங்கீகரிச்சு அதை படிக்குது பாத்தியா அந்த அரசு. வெக்க கேடு இல்ல. ஒரு பெண் என்றால் விபச்சாரி, அவனும் ஒரு அம்மாக்கு தானே பிறந்திருப்பான். ஒரு பெண் என்றால் விபச்சாரியும் ஒரு வேசின்னு ஒரு மனு தர்ம நூல்ல சொல்றான். அதுல வந்து எப்படி சொல்றான்னா, பெண் என்றவள் வந்து எங்க அதாவது அந்த பாப்பானுக்கு முதல்ல ஒரு சில மந்திரங்கள்லாம் சொல்லி திருமணம் பண்ணுவாங்கல்ல, முதல்ல எனக்கு மனைவியாவி என்னோட இருந்து, அதன் பிறகு சூத்திரனுக்கு மனைவியாக நான் கொடுக்குறேன், நான் ஒரு நாள் வாழ்ந்துட்டு கொடுக்குறேன்னு சொல்லி சில நூல்கள்லாம் பெண்களை கேவலமா எழுதிருக்காங்கங்க. மதுக்கடையில அகற்றணும். இப்ப கஞ்சா சார்ந்த எல்லா பிரச்சனையுமே நாங்கள் அகற்றிட்டு இருக்கோம். இன்னைக்கு மாணவர்கள் 18 வயசு 10 வயசு குழந்தை சிகரெட் குடிக்குது, மது பாதிக்கு உள்ளாகுது, எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது அரசாங்கத்துக்கும் தெளிவா தெரியும். இது தெரிஞ்சு நம்ம ஏன் பாத்துக்கிறோம்னா இது மேல்படுத்தி போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவ அறிவு சார்ந்து வளர்ந்துட்டா அது பிரச்சனை. ஏன்னா அவ சம்பாதிக்கணும், அதுக்காக யாரும் இங்க வளரக்கூடாது. அவ ஆதாயம் காண்டுக்கிட்டு இப்ப இந்த கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்துல வந்து ஒரு பால் எடுக்க போன பொண்ணை வந்து ஒரு விதவை, அவ பால் கொண்டு போய் அன்றாட வாழ்க்கைக்காக போயிருக்காங்க. பால் கொடுத்துட்டு வரும்போது ஒரு கயவர்களால் கற்பழிக்கப்பட்டு கொன்னு வீசப்பட்டுட்டாங்க. அத மாதிரி வீசப்பட்ட அந்த குழந்தை, அந்த பொண்ணுக்கு பிறந்த குழந்தைகளை இந்த சமூகம் எப்படி பாதுகாக்கும்? எச்ச துப்புன்னா ஒரு மாவட்ட ஆட்சியர் சொன்னாரு, அந்த குழந்தை எச்ச துப்புச்சு அதனால அவன் கற்பழிச்சுட்டான். இது ஒரு மாவட்ட ஆட்சியர், அதாவது ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சரி தப்பு, ஒரு மக்களுக்கு நீதி வழங்க ஒரு பொது இடத்துல இருந்த ஒரு நிர்வாகி, ஒரு தலைமை பண்பு உள்ளவர் பேசுறாரு, எச்ச துப்புச்சுங்க, அந்த குழந்தை மேல தப்பு இருக்கு. இத சொல்றதுக்கு இந்த அரசு அப்படி ஒரு மாவட்ட ஆட்சியாளரை போட்டிருக்கு பாத்தியா? அப்ப இந்த அரசு எவ்வளவு இதா இருக்கு. அப்ப மாவட்ட ஆட்சியரும் சரியில்லை, இங்க உள்ள தலைமை பண்புல உள்ள தலைவர்களும் சரி கிடையாது. இன்னைக்கு எல்லாமே என்ன, வட மாநிலத்துலதான் வந்து பாலியல் ரீதியா பிரச்சனைகள் அதிகமா இருந்தது. ஏன்னா அங்க வந்து ஒரு ஆரியமும் ஒரு ஏகாதிபத்திய அரசியலுக்கான பெண்களுக்கு பெண் அடிமை என்ற ஒரு ஆணாதிக்க சிந்தனை உள்ள வட மாநிலத்துலதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகமா இருந்தது. அந்த அரசு அதை கண்டிக்கல. அதே தொடர்ச்சியாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல முன்னாடிலாம் இப்படி ஒரு பாலியல் ரீதியான பிரச்சனைகள் கிடையாது. ஆனா இப்ப தொடர்ச்சியா ஒரு இந்த 2-3